bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஒரு பொதுவான விஷயம், ஆண் பெண் அப்படிங்கிற பேதம் இல்லாம மனிதராய் பிறந்த எல்லோருக்குமான ஒரு பயம் அப்படிங்கிறது உண்டு. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் ஆஹ் வரக்கூடிய ஒரு பயம் அப்படின்னா எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, மரண பயம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்போ இது மரண பயம் அப்படிங்கறத காட்டிலும் ஒரு சிலருக்கு இந்த தற்கொலை எண்ணங்கள் அப்படிங்கிறதும் வரக்கூடியதா இருக்கு. இந்த மாதிரியான நிறைய கஸ்டமர்ஸ் நான் வந்து சந்திச்சிருக்கேன், ஆஹ் வெளியில இருக்கிறவங்களையும் பார்த்திருக்கேன். இதுல குறிப்பா ஒரு சிலர் என்கிட்ட வந்து கேட்டது என்னன்னா, நான் வந்து வண்டி எடுத்தாவே, பைக்கை ஸ்டார்ட் பண்ணாவே ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருமோ அப்படின்னு பயமா இருக்கு. அது பயம் திரும்பி திருப்பி வருது, ஒரு நாள் வர்றது இல்ல, திரும்பி திருப்பி வரும்போது அது வந்து ஒரு மனநோயா கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மரண பயத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எல்லா வயதினருக்கும் இப்ப இருக்கப்போ ஆஹ் ஒரு இருபது வயதுல இருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கு. ஆனா நீங்க ஜ ஜோதிடத்திட்ட போய் கேட்டீங்க, ஜோதிடத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆஹ் விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வந்து தர்மம் இல்ல. ஆஹ் ஜோதிடர்கள் வந்து அந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரியான கேள்விகளுக்கு ஆஹ் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயமானது ஆஹ் இறைவனோட கையில, காலத்தோட கையில இருக்கு. அப்ப இந்த மாதிரி எண்ணம் தேவையான தேவையில்லை. நம்ம வாழக்கூடிய காலங்கள்ல நம்ம வாழ்க்கைய சிறப்பா வாழணும், எந்த ஒரு பயமும் தேவையில்லை. இறப்புங்கிறது எல்லாருக்குமே உண்டு, அதை தடுத்து நிறுத்தவோ மாற்றவோ யாருக்கும் சக்தி கிடையாது. அது ஒன்று இறைவனோட கையில மட்டும்தான் இருக்கு. இந்த மரண பயம், தற்கொலை எண்ணங்கள், இறப்பு பற்றிய பல்வேறு பயங்கள் வந்து ஆஹ் நிறைய பேருக்கு ஏற்படுது. இப்போ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யம பயம் நீக்கும் தலங்கள் அப்படின்னு நிறைய தலங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் ஆனா நான் இன்றைக்கு இன்றைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடியது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சில தாந்திரிக விஷயங்கள் தான் சொல்ல போறேன். இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்யும் போது அந்த மரண பயம், ஆஹ் இறப்பு பற்றின அந்த பீதியான எண்ணங்கள், தற்கொலை எண்ணங்கள் குறையும் இருக்கிறவங்களுக்கு. அதுல ஒன்று வந்து பார்த்தோம்னா ஆஹ் பௌர்ணமி கிரிவலம். இது வந்து எல்லாருமே செஞ்சுட்டு வரக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு தேவையான ஒன்று பௌர்ணமியில கிரிவலம் போறதே எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த முழு பௌர்ணமி சந்திரனோட ஒளி நம்ம மேல படணும் அப்படிங்கறதுக்காக தான். அப்போ இந்த முழு சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி நிலா ஒளியில நாம உட்கார்ந்து இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். இதுல வந்து குறிப்பா என்ன செய்யலாம், இப்ப மொட்டை மாடி அந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா இந்த பௌர்ணமி சந்திரன் நிலா ஒளியில ஒரு டம்ளர்ல தண்ணி, அந்த தண்ணியை நம்ம வந்து வைக்கலாம். வச்சு ஒரு ஒரு மணி நேரம் உங்களால உட்கார முடிஞ்சது அப்படின்னா அந்த நிலா ஒளியில அந்த தண்ணி அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம முழு சந்திரன் இருக்கிற இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கணும். நான் பக்கத்துல அந்த தண்ணி வச்சிருக்கணும். இப்ப இதுல வந்து நீங்க ஒரு சின்ன முத்திரையை பயன்படுத்துறதா இருந்தா இன்னும் விசேஷம். இல்லைன்னா நம்ம பேசாம அமைதியா ஒரு ஒரு தியானத்துல ஈடுபடலாம். இந்த தண்ணியை பக்கத்துல வச்சிருக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம எந்திரிக்க போகும்போது இல்ல வீட்டுக்குள்ள வந்த பிறகு அந்த தண்ணியை நம்ம வந்து குடிக்கலாம். இப்போ இது வந்து இது தொடர்ந்து செய்யும் போது நமக்கு மனோகாரகனான சந்திரனோட பலம் ஏற்படுது, மனம் வந்து வலிமை பெறுது. இப்ப நம்ம இந்த மாதிரியான அஹ் தேவையில்லாத சிந்தனைகள், பயம் இதெல்லாமே அறவே நீங்கணும் அப்படின்னா நமக்கு சந்திர பலம் அவசியம். இந்த பௌர்ணமி ஒளியில நம்ம அமர்ந்து இந்த தண்ணீர் வச்சு தியா தியானம் பண்ணியோ இல்ல அமைதியா இருந்து அந்த ஒளி பெற்ற தண்ணீரை நம்ம குடிக்கும் போது மனோபலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த விஷயத்த வந்து ஒரு நாள் செஞ்சா போதுமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது, தொடர்ந்து செய்யணும். அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா ஆஹ் இந்த மனம் சிதைவடைகிறது அப்படிங்கிறதும் தற்கொலை எண்ணங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ராகு கேதுக்களும் ஒரு காரணமா இருக்கிறதுனால ஆஹ் புற்று வழிபாடு ஆஹ் புற்று வழிபாடு எல்லாராலையும் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து புற்று தேவை. அந்த புற்றுல வந்து ஜீவராசி இருக்கணும். இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எல்லாராலும் செய்ய முடிஞ்சா செய்யலாம், இல்லைன்னா இந்த பௌர்ணமி சந்திரன் வழிபாடு மட்டும் செய்யலாம். புற்றுல வந்து நீங்க அந்த பால் ஆஹ் பாலை எடுத்து புற்றுல ஊத்திட்டு மஞ்சள் குங்குமம் அந்த புற்றுக்கு வந்து ஏற்கனவே அந்த அதுல வழிபட்டவங்க ஆஹ் பட்டவங்களுக்கு வந்து தெரியும் இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு அந்த மாதிரி வழிபாடுகளை செஞ்சிருப்பாங்க. மஞ்சள் கொட்டி அதுல ஒரு குங்குமம் சாத்துறது. இப்ப இந்த வழிபாடையும் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது தேவையில்லாத வந்து இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம மனசுல இருந்து நீங்கும். நம்மளோட வேலையை நம்ம சரியா செய்ய முடியும். தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தாந்திரிக பரிகாரங்களை ஆஹ் செஞ்சு பாருங்க. வாழ்க்கை ஆஹ் சிறப்பானதா அமையும். நன்றி, வணக்கம்.